உலக கிரிக்கெட்ல எவ்வளோ ஜாம்பவான்கள் வர்றாங்க போறாங்க. ஆனா இந்த உலக கிரிக்கெட்லயே வந்து பாத்தீங்கன்னா இந்த நீல நிற ஜெர்சியில பதினெட்டாம் நம்பர் தான் ஜொலிச்சுக்கிட்டு இருக்கு. விராட் கோலி எதற்காக இந்த பதினெட்டாம் நம்பரை தேர்ந்தெடுத்தாரு? அதற்கு பின்னாடி ஏதாவது ஒரு ரகசியம் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கா? வெறும் பதினெட்டாம் நம்பர் தான், அதுக்கு எதற்கையா இவ்வளவு பில்டப் அப்படின்னு ஒரு சிலர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அந்த பதினெட்டாம் நம்பருக்கு பின்னாடி ஒரு கதையே இருக்கு. ஒரு பதினெட்டு வயசு பையனோட கண்ணீரும் ஒரு அப்பாவோட கனவும் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்படி என்னதான் அந்த பதினெட்டுக்கு பின்னாடி ஒரு ரகசியம் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத வாங்க இந்த வீடியோல நம்ம வந்து தெளிவா வந்து பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இப்போதான் நீங்க வந்து ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் உங்க ஆதரவு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். லைக் பண்ணும்போது ஹைப்புங்கிற பட்டன் வரும், அதை டபுள் டைம் கிளிக் பண்ணீங்கன்னா நம்மளோட வீடியோஸ் உங்களை மாதிரி நிறைய நண்பர்கள்ட்ட போய் காமிக்கும். ப்ளஸ் நம்ம சேனலுக்கு அது ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுக்கும். உங்களோட ஆதரவு எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்த அளவுக்கு விராட் கோலியோட ஃபேன்ஸ் அப்படிங்கிறது மறக்காம நம்மளோட கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணிடுங்க நண்பர்களே. வாங்க தெளிவாக வீடியோ பார்த்துடலாம். டிசம்பர் பதினெட்டு ரெண்டாயிரத்தி ஆறு டெல்லியில ஒரு ரஞ்சி டிராஃபி நடந்துகிட்டு இருக்கு. அங்க கர்நாடகா அணிக்கு எதிராக ரஞ்சி டெல்லி அணி வந்து தட்டு தடுமாறி ரொம்ப மோசமான நிலையில இருந்துகிட்டு இருக்காங்க. அப்ப களத்துல ஒரு பதினெட்டு வயசு இளம் வட்ட பையனை வந்து களத்துல வந்து விளையாடிட்டு இருக்கான். அதுதான் விராட் கோலி. அன்னைக்கு மேட்ச் வந்து பாத்தீங்கன்னா முடிஞ்சதுக்கு அப்புறம் விராட் கோலி தன்னோட வீட்டுக்கு வந்து போறாரு. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் ஒரு அவருக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி வந்து காத்துக்கிட்டு இருக்கு. அன்னைக்கு இரவே வந்து பாத்தீங்கன்னா விராட் கோலி அப்பா வந்து மாரடைப்பால வந்து அன்னைக்கு வந்து காலம் ஆகுறாரு. அந்த ஒரு மன சோகத்திலையும் வந்து பாத்தீங்கன்னா விராட் கோலி அதை வந்து அப்படியே வச்சுக்கிட்டு அந்த சோகத்தை அப்படியே வச்சுக்கிட்டு அடுத்த நாள் காலையில அழுதுகிட்டே வந்து பாத்தீங்கன்னா பேட்டை கையில எடுக்கிறாரு. அப்பாவோட கனவை எப்படியாவது வந்து நிறைவேற்றணும் அப்படின்ட்டு அந்த கனவோட வந்து பாத்தீங்கன்னா கிரிக்கெட் கிரவுண்டுக்கு வராரு. பிளஸ் அதை பார்த்த எல்லாருமே ஒரு அதிர்ச்சியில அப்படி உறைஞ்சு போயிருக்கிறாங்க. அந்த ஒரு தருணத்துல எப்படிப்பா அப்பா இறந்த அந்த ஒரு இதை மறந்துட்டு எப்படி நீ கிரிக்கெட் விளையாட வந்தேன்னு எல்லாம் சும்மா அந்த ஒரு இதுல வந்து உறைஞ்சு போய் அந்த அதிர்ச்சியில அப்படியே புல்லரிச்சு போய் இருக்கிறாங்க. அன்னைக்கு மேட்ச்ல விராட் கோலி தொண்ணூறு ரன் அடிச்சு பிளஸ் டெல்லி அணியை மீட் எடுக்கிறாரு. டெல்லியை வெற்றி பெற வைக்கிறாரு. சூப்பரா இருந்தது அந்த மேட்சை பொறுத்த வரைக்கும். அதுக்கப்புறம் அந்த மேட்ச் வந்து ஜெயிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா தனது அப்பாவோட இறுதி சடங்குலயே வந்து பாத்தீங்கன்னா கலந்துக்கிட்டு முடிச்சு வைக்கிறாரு. அந்த பதினெட்டு வயசு பையன் அன்னைக்கு எடுத்த ஒரு முடிவு பிளஸ் அப்பாவுக்காக எடுத்த ஒரு சகப சபதம் தான் இன்னைக்கு நம்ம பார்க்குற கிங் கோலி, கிங் விராட் கோலியா நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவரோட ஆக்ரோஷமும் பிளஸ் அவரோட அவரோட இன்டென்ஷன், பேட்டிங் இன்டென்ஷனும் பார்த்தீங்கன்னா அவருக்கு பின்னால அந்த பதினெட்டு பிளஸ் அந்த ஆக்ரோஷத்துக்கு பின்னாடி ஒரு பெரிய ஒரு வலி இருக்குங்கிறது இன்னைக்காவது நம்ம வந்து உணர்ந்துக்கலாம் நண்பர்களே. அதுக்கப்புறம் கோலிக்கு under nineteen India under nineteen டீம்ல வந்து சான்ஸ் கிடைக்குது. அதுல அவருக்கு கொடுக்கப்பட்ட ஜெர்சி நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு. அதை வந்து ரொம்ப சந்தோஷமா அவர் ஏத்துக்கிட்டாரு. அது வந்து அவர் கேட்டு வாங்கல, அது எதிர்பாராம வந்தது. பிளஸ் அது வந்து அவரோட வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு கனெக்ஷனை வந்து கொண்டு வந்துச்சுன்னு சொல்லி ஆகணும். ஏன்னா அதற்கு எந்த அளவுக்கு ஒரு வேல்யூ இருக்குன்னு அவர் உங்களுக்கு வந்து ஆல்மோஸ்ட் நான் உங்களுக்கு வந்து சொல்லிட்டேன். அது மட்டும் இல்லாம இந்தியன் டீம்ல வந்து அதாவது சீனியர் டீம்ல இந்தியன் டீம்ல வந்து அவர் வந்து ஜாயின் பண்ணது வந்து பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் பதினெட்டு, அதுவும் ரெண்டாயிரத்தி எட்டாவது மாசம். அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு கொடுக்கப்பட்ட ஜெர்சியில பதினெட்டு அப்படிங்கிறது வந்து பொறிக்கப்பட்டிருந்தது.
அது வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் அவருக்கு ஒரு மறுபடியும் ஒரு நல்ல ஒரு வேல்யூபிளான ஒரு நம்பராக இருந்தது. இந்த ஒரு பதினெட்டுங்கிறது அவரோட வாழ்க்கையில எந்த அளவுக்கு ஒரு பாதை சந்தோஷத்தை ஏற்படுத்தியிருக்கும், அதற்கு பின்னாடி ஒரு மகனோட கண்ணீரும் ஒரு அப்பாவோட கனவும் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயமா இருக்கு இந்த பதினெட்டுக்கு பின்னாடி. அதனால எவ்வளோ ஒரு பெரிய ஸ்பான்சர் வந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய ஸ்பான்சர் வந்தாலும் சரி, என்னென்ன பண்ணாலும் சரி, எனக்கு இந்த பதினெட்டு அப்படிங்கிறத என் வாழ்நாள் முழுவதும் இருக்கணும் என்னோட ஜெர்சியில அப்படின்னு கோலி ஒரு முடிவெடுத்து ஒரு பேட்டியில கூட சொல்லியிருக்காரு. பயங்கர ஒரு எமோஷ்னலாகவும் வந்து சொல்லியிருக்காரு. இதனால கோலி அப்படிங்கிற ஒரு ஒரு மனிதன் உருவாருக்கு அது பதினெட்டு அப்படிங்கிற ஒரு காரணமாக இருந்திருக்கு. இப்பெல்லாம் நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம் விராட் கோலி, கிங் கோலி அவர் அடிக்கிற ஒவ்வொரு செஞ்சுரியும் ப்ளஸ் அவரோட ஆக்ரோஷம் இந்தியன் டீமுக்காக சேஸ் மாஸ்டர் ரன் மிஷின் அப்படின்ட்டு கிங் கோலியை புகழ்ந்து தள்ளிக்கிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு மனிதன் வாழ்க்கையில அந்த பதினெட்டு அப்படிங்கிற நம்பருக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய ஒரு ரகசியம் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்குன்னு இந்த உங்களில் எவ்வளோ பேர்த்துக்கு தெரியும்னு எனக்கு தெரியல. அந்த பதினெட்டு நம்பருக்கு பின்னாடி விராட் கோலியோட ஒரு கனவு ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கு. ப்ளஸ் அவரோட வாழ்க்கையில எவ்வளோ பெரிய துயரத்தை அந்த பதினெட்டுல ஒளிச்சு வச்சிருக்காருங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே இப்ப தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ப்ளஸ் அதே மாதிரி தான் ஈசாலா கப் நமது அப்படின்ட்டு எவ்வளவோ வந்து அவரை கிண்டல் பண்ணியிருப்போம். ப்ளஸ் ஆர்சிபியை கிண்டல் பண்ணியிருப்போம். அதுவும் அவருக்கு வந்து அமைஞ்சது பார்த்தீங்களா, பதினெட்டாவது வருஷம் ஐபிஎல் மேட்ச் விளையாடும் போது தான் அவர் ஜெர்சிக்கும் அதுக்கும் மேட்ச் ஆகிற மாதிரி கரெக்டாக ஆர்சிபி அந்த வருஷம் கோப்பையை தட்டி தூக்குனாங்க. இந்த மாதிரியெல்லாம் அவருக்கு தற்செயலா அந்த பதினெட்டு அமையில அவர் வாழ்க்கையில ஒரு கனெக்ஷனோட தான் எல்லாமே அமைஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது என்னோட கருத்து. விராட் கோலி மாதிரி ஒரு பிளேயர் வந்து இந்தியன் டீம் கிடைச்சது வாழ்க்கையில இந்தியன் டீம் செஞ்ச ஒரு பாக்கியன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியான பிளேயர் விராட் கோலியை கண்டு மிரண்டு போயிருந்தாங்க மற்ற டீம்ஸ் எல்லாம். அந்த அளவுக்கு எந்த டீமாக இருந்தாலும் சரி அடிச்சு பொளந்து கட்டுவார். சேஸ்ன்னு வந்துட்டா சும்மா மாஸ்டர் வேற மாதிரி விளையாடுவார். அந்த அளவுக்கு ஒரு திறமை வாய்ந்த பிளேயர். ப்ளஸ் சேஸ்ன்னு பார்த்தா எல்லாம் மிரளுவாங்க. ஆனால் விராட் கோலி சேஸை பார்த்தா தான் சும்மா என்ஜாய் பண்ணி சேஸ் பண்ணி அந்த மேட்ச் வந்து முடிச்சு கொடுப்பாரு. அந்த அளவுக்கு எபிலிட்டி விராட் கோலி கிட்ட இருக்கு. அது மட்டும் இல்லாமல் செஞ்சுரி மேலே செஞ்சுரி அடிச்சு சச்சினுக்கு நிகராக வேற லெவலாக நின்றுட்டு இருக்காரு. விராட் கோலி மாதிரி ஒரு பிளேயர் அக்ரெசிங் காமிக்கிறது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அது ஓ நம்மளோட இந்தியன் டீம்ல அவரோட அக்ரெசிங் தான் ரொம்ப ரொம்ப எல்லாத்துக்கும் ஒரு பிடிச்ச அக்ரெசிங் இருக்கும். விராட் கோலி சூப்பர், சும்மா அவருக்கு ஒரு சல்யூட்டை போடுங்க. பதினெட்டுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய சரித்திரம் உள்ள ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாத்துக்கும் நான் இப்போ வந்து தெரியப்படுத்திருக்கேன். விராட் கோலியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? விராட் கோலி உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காம நம்மளோட கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிட்டு, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காம லைக் பண்ணி ஹைப் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலை உங்களை மாதிரி நிறைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ண வைங்க. நம்மளோட சேனலை கொஞ்சம் உங்களோட ஆதரவு கொடுத்தீங்கன்னா இன்னமும் கொஞ்சம் டெவலப் ஆகிறதுக்கு ரொம்ப ரொம்ப சான்ஸ் அதிகமாகவே இருக்குது. உங்களோட சப்போர்ட்டுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன். ப்ளஸ் உங்களோட சப்போர்ட் இருந்தால் இன்னமும் கொஞ்சம் பெட்டராக இருக்குது நண்பர்களே. நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோ போகலாம். Bye bye friends.